என்றைக்குமே மாறாதவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். போன மாத தேவன் நடத்தினவர் இந்த மாதமே நம்மளை நடத்த வல்லவராக இருக்கிறாரு. இந்த நாளில் நம்ம ஒரு செய்தியை ஆண்டோட சமூகத்தில் கேட்கறதுக்கு முன்பு நம்ம எல்லா கண்களும் மூடி ஆண்டவர் சமூகத்தில் நம்ம ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவராய் இயேசு நாமத்தினால இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒன்றாம் தேதி ஆண்டவர் எங்களுக்கு நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்து எங்களை ஆசீர்வதிங்க. தேவன் தாமே எல்லாவற்றையும் படைத்தவர் நீங்கள், சர்வ லோகத்தை உண்டாக்கின தேவன். உம்மிடத்திலிருந்து எந்த நன்மையும் வரமோ ஜோதியின் பிதா இடத்திலிருந்து இறங்கி வருவதாக. அப்படியாக எங்களை நீர் ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி எங்களை நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். அடியேனை மறைத்து நீங்க வெளிப்படுங்க ஆண்டவரே. நீர் வந்துகிறவளோடு கூட பேசும்படி பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே. அடியேன் மறைத்து வெளிப்படுங்க, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அடுத்த வாரத்துல நம்ம அஹ், மூத்த சகோதரர்லாம் நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் வரணும். ஏன்னா அடுத்த வாரம் நம்ம ஒரு ஆலோசனை மீட்டிங்கு, இந்த பார்ட்னர் ஜெபம் தொடர்ந்து எப்படி நடத்துவது, அதே மாதிரி பார்ட்னர் ஜெபத்தில் கலந்து கொண்டுக்கிறவங்களும் அவங்களுக்காக ஒரு சின்ன ஜெபம் பண்ண போகிறோம். அதனால் அடுத்த வாரம் யாரும் மிஸ் பண்ணாமல் மூத்த சகோதரர் எல்லாம் கடந்து வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நாளையில நம்ம வசனத்தை தியானிக்கலாம்.